வணக்கம் ஐயா, நாங்கள் இலங்கை வானொலியிலிருந்து பேசுகிறோம்.
வணக்கம். ஆ சொல்லுங்க. வணக்கம். இலங்கை இலங்கையிலேருந்து இங்கே பேசுகிறீங்க போது அங்கேருந்து நான் கேட்கறதுக்கு ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்குது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியலை, எங்களது ஊர் பெரியவர்கள் கூறுவார்கள், நீங்கள் இலங்கைக்கு ஒரு முறை கதிர்காமத்துக்கு வந்தீர்கள் என்றும், அப்போது வரும்போது நீங்கள் இலங்கையின் வரைபடத்தை கொண்டுதான் யாருக்கும் சொல்லாமல் இலங்கைக்கு வந்து கதிர்காமத்துக்கு போவதற்கு நீங்கள் கிழக்கு மாகாணத்துக்கு சென்று அங்கே காரைதீவு என்னும் ஒரு ஊரில் நின்று வழிகேட்டதாகவும் ஞாபகம் இருக்குமா சார்?
ஆ ம் ஓ ம்
அப்போது உங்களை அடையாளம் கண்டு விட்டார்களாம் ரசிகர்கள். அப்போது நீங்கள் தான் S S R என்று சொல்லி எல்லாரும் வரவேற்று உங்களுக்கு கதிர்காமத்துக்கு செல்வதற்கான பாதையை காட்டிவிட்டதாக எங்களது ஊர் பெரியவர்கள் இப்போதும் ஞாபகப்படுத்துவார்கள்.
ம் ஆமாம், அது ஆண்டு ஞாபகம் நினைவு இல்லை, சம்பவம் நினைவு இருக்கிறது.
ம் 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 ம். அது இப்போது எங்கள் ஊரில் இன்னும் பேசிக்கொள்வார்கள்.
ஆ
எங்களது ஊரில் அதை இன்னும் பேசிக்கொள்வார்கள்.
ஆ நானும் மறக்கல.
ம். மீண்டும் நீங்கள் இலங்கைக்கு வருவீர்கள்.
நிச்சயமாக எனக்கு ஒரு வருத்தம். பாரதியார் பாடினானே, உண்மையே கண் கண்கள் கலக்க கலங்குது. பாரதியார் பாடினான் இல்லைங்களா, சிங்கள தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்போம்னு, சிங்கள தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்போம் ஒன்று பாரதியார் பாடியிருந்தார் இல்லையா?
ம். ஆமாம்.
அதுபடி பாலம் பாலம் அமைச்சிருந்தாங்கன்னா இந்த கலவரமே வந்திருக்காது.
ம் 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 ம். இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கூற முடியுமா?
என்னங்க
உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கூற முடியுமா?
இதை நேரில் பார்த்தா நம்ப மாட்டேங்க.
ம் ம் ம்
நான் சொல்கிற வயசு
ம்.
எனக்கு எண்பத்தி நாலு வயசாகுது.
நீங்கள் ம்
அதாவது நான் மலேசியா போயிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, மலேசியாவில் நான் வர பிளேனில் வரும்போது ஒருத்தர் வந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்தார்.
ஆ ம் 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 ம்.
என்கிட்ட வந்து கேட்டார், ஏன் ஒன்று கேட்கணும் உங்ககிட்ட, எது வேணாலும் கேளுங்க சொல்கிறேன், உங்கள் வயசு என்னன்னு கேட்டார். ஏன் அப்படி கேட்குறீங்க என் வயசைன்னு கேட்டேன். இல்லை, நீங்கள் அன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க, அதெல்லாம் வயசை கேட்டேன்னு சொன்னார்.
உங்கள் அந்த உங்கள் உங்களுடைய இளமையின் உங்களுடைய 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 உடல் ஆரோக்கியத்துக்கான ரகசியம் என்னென்னு கூற முடியுமா?
ரகசியமே என்கிட்ட கிடையாது, ரகசியமே என்கிட்ட கிடையாது.
ம்
அதான் நான் எதையும் மனதில் வச்சுக்க வச்சுக்க மாட்டேன், வெளிப்படையாக பேசுவேன். வேறு உணவு கட்டுப்பாடு, தேக பயிற்சி நான் காரணங்க.
ம் ம். சினிமாவில் உள்ளவர்கள் வசதியாகவும் வாய்ப்பு வசதி வாய்ப்புள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இப்போதுள்ள சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள். அந்த காலத்திலிருந்து கொடி கட்டி பறந்த நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தில் நீங்கள் இப்போது எப்படி இருக்கின்றீர்கள்?
எனக்கு தேவையான அளவுக்கு இருக்குது.
ம் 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 ம்
ஏன்னு கேட்டால் நடிகர் இல்லையே வசதியான குடும்பத்தில் பிறந்தவன் நான்.
ம்
எங்கள் எங்கள் அப்பா வந்து மாவட்ட கல்வி அதிகாரியாக இருந்தார். ஆனால் நான் சம்பாதிச்சு என் வீட்டுக்கு அனுப்பணுங்க, பணம் கொடுக்கணும் அவசியம் கிடையாது கிடையாது. நடிகர்களையே நான் ஏன் பிறந்தேங்கிற புத்தகத்தில் அண்ணா MGR எழுதியிருக்கார். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சேன். நான் தம்பி SSR இல்லை, அவர் வந்து இயற்கையிலே பணக்காரர், பண பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சேன்.
ம்
நான் தம்பி SSR இல்லை, அவர் வந்து இயற்கையிலே பணக்காரர், பண பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம் ம்.
அவர் நாரே இருக்கார்.
உங்களோடு நடித்த கதாநாயகிகளில் உங்களுக்கு மிக பிடித்த கதாநாயகி யார்?
அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா
ம்
சில சில வேஷ வேடங்களில் சில நல்லா சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. குடும்பமான விட என் கூட நடித்த நடிகைகள்லாம் அவங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை ஒழுங்கா நடிச்சிருக்காங்க.
மற்றது நீங்கள் பத்மினிக்கு வயசுக்கு மூத்தவராக நீங்கள் இருந்தும் அவருக்கு தம்பியாக நடித்த பெருமையும் உங்களுக்கு இருக்கிறது.
ஆ இந்த காட்டுரோஜாங்கிற படத்தில் எனக்கு ஜோடியாக ஒன்று நடிச்சிருக்காங்க.
ம். தம்பியாக நடித்த நேரம் அவங்க உங்களோட கன்னத்தில் ஒரு அறை விடுவார்கள்.
ஆமாம்
அது வந்துக்கிட்டு நிஜமாகவே நீங்கள் அறை வாங்கியதாக கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம்.
ம்.
என்னென்னு கேட்டால் அந்த அடிக்கிற சீன் வர வரும்போது இந்த அம்மா என்னை அடிக்கிறதுக்கு யோசனை யோசனை பண்ணாங்க.
ஆ. ம்.
கொஞ்சம் பின்வாங்கினாங்க. மெ மெதுவாக தான் தட்டுவாங்க காலத்தில். நான் உடனே நான் ஒன்று இப்படி அடி பண்ணால் அந்த அம்மாவுக்கு அடி, அந்த அம்மா காலத்தில் நான் அடித்தேன். அதுக்கப்புறம் தான் நான் அந்த அம்மா என்ன அதை நான் நான் அடித்ததை விட பயங்கரமாக அடித்தாங்க.
<laughs> ஆனால் அது ரொம்ப பேசப்பட்டது இல்லையா?
ஆமாம், உங்களுக்கு சொல்கிறேன், அதே தெய்வப்பிறவி படத்தை சரவணன், ஏவிஎம் சரவணன் ஹிந்தியில் எடுத்தார்.
ம்.
ஹிந்தியில் எடுக்கும்போது ஒன்றா Sivaji கணேசன் வந்து ஏவிஎம் சரவணன் பார்த்துருக்காரு. பார்த்தோன்னா ஹிந்தியில் அந்த படத்தை எடுக்கிறீங்க, ஹிந்தியில் வந்து அந்த ஹிந்தியில் எடுத்தால் அந்த படம் ஓட ஓடாது அப்படின்னு Sivaji கணேசன் சொல்லியிருக்காரு. ஏன் ஓடாது அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு சரவணன்.
ம் ம்.
ஏன்னு கேட்டால் அதில் சில படங்கள் கதைக்காக ஓடுறது, சில படம் படங்கள் நடிப்புக்காக ஓடுறது.
ம்.
அது நடிப்புக்காக ஓடின படம் ஏன் அது ஓடாதுன்னு சொன்னேன்னு கேட்டால் அதில் Sivaji கணேசன் கிடையாது, SSR கிடையாது, பத்மினி கிடையாது.
ம் ம்.
ஆகவே அந்த படம் ஓடாது.
ம்.
அதே மாதிரி அந்த படம் ஓட ஓடல.
ஓடையில்.
ஆமாம், அது சரவணன் தான் எழுதியிருக்காரு ஒரு பத்திரிகையில்.
ம் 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 ம். கன்னத்தில் குழி விழுந்து ஒரு அழகான நடிகர் நீங்கள் தான்.
ஒரு பாட்டில் கூட நான் நடித்த படத்தில் சாரதாங்கிற படத்தில் ஒரு பாட்டில் கூட அந்த அடி வரும், கன்னத்தில் எத்தனை பள்ளம் அடின்னு.
ஆ ஆ ஆ. ம் ம்.
உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், செந்தாமரைன்னு ஒரு படம்.
ம் ம். ம் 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 ம்.
அதில் வந்து அப்போ ஒரு க காதல் சீன் வரும். நானும் லலிதாவுக்கு பாடுற மாதிரி லலிதா என்னை பற்றி பாடுவாங்க, நான் பாடுவேன். கொஞ்சம் மன மோகன பூங்குயிலே என் நெஞ்சை விட்டு நீங்கிடாத மையலே அப்படின்னு நான் பாடுவேன். அதுக்கு லலிதா போடுவாங்க, கன்னித்தமிழ் நாட்டிலே என் கட்டழகா எங்க முன்னை போல யாரும் இல்லை பொட்டழகா செந்தூர பொட்டழகா சிங்கார கட்டழகா அப்படின்னு பாடுவாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு அப்படி பாடுறதுக்கு கதாநாயகர்கள் இல்லையே அப்படின்னு அங்கே மலேசியாவில் பேசுவாங்க இருக்காரு.
அதாவது ஓ
இப்போ ஒரு கட்டபொம்மன் படத்தை மறுபடியும் திருப்பி எடுத்தீங்கன்னு சொன்னா கட்டபொம்மனா நடிக்கிறதுக்கு யார் இருக்கா?
ம். ம் ம்
அதே மாதிரி பூம்புகார் படத்தை திருப்பி எடுத்தீங்கன்னு சொன்னா கோவலனா நடிக்க யார் இருக்கா?
ம். ம். அது நீங்கள் தான் திரும்ப நடிக்கணும். <laughs>
அப்படி ஆயிருக்கு இருக்கு இப்போ இன்னைக்கு சினிமா உலகம்.
ம் ம் ம்.
தமிழ் மீது உள்ள பற்று ஒரு காரணம், பெரிய காரணம். தமிழை ஒழுங்காக பேசணுங்கிறேன்.
உங்களுடைய தமிழ் உங்கள் தமிழ் வாத்தியார் யார்?
ஆ ஆ டி கே சண்முகம்.
ம் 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 ம். எப்படி தமிழ் சினிமாவுக்குள் ஒரு நடிகராக வர வேண்டும் என்ற லட்சியம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
அது வந்து வத்தலக்குண்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து மதுரை அமெரிக்கன் காலேஜ் என்ற கிளை அங்கே இருக்குது. மக்கள் கொண்ட ஹைஸ்கூலில் தான் நான் படித்தேன். நான் படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தியாகராஜ பாகவதர் நடித்த சிந்தாமணி என்ற தமிழ் படம் வெளியே இருக்குது.
ம்
எங்கள் பள்ளியில் ஒரு ஆசிரியர், ஒரு கலைப்புத்தலைவர், அவர் அந்த சினிமா பார்த்துருக்காரு சிந்தாமணி. நாங்கள்லாம் போய் நாடகம் பார்த்தோம், சினிமா பார்த்தோம். அதையே நாடகமாக எழுதி நடத்துகிறத பண்ணி பண்ணோம். அதெல்லாம் தியாக தியாகராஜ பாகவதர் நடித்த அந்த கதாநாயகனை நான் நடித்தேன். அமெரிக்கன் கல்லூரியில் அந்த நாடக போட்டியில் எங்கள் நாடகத்துக்கு தான் முதல் பரிசு, என்னுடைய நடிப்புக்கு தான் முதல் முதல் பரிசு. அந்த மொத்தத்தை கொண்டு வாத்தியார் சொன்ன ஒரு கலை புத்தகம்னு, அவர் சும்மா இல்லை, நீ நல்லா இருக்க, நீ படித்து என்ன செய்ய போற, உங்கள் அப்பா உங்கள் அப்பா மாதிரி ஒரு அதி அதிகாரியாக வருவ, குரல் குரல் ரொம்ப அழகாக இருக்குது, வள வளமாக இருக்குது, ஆகவே நீ வந்து மதுரையில் டி கே ஒரு நாடக குழு நடக்குது, அந்த நாடக குழுவில் சேர்ந்துரு, நீ போனீங்கன்னா ஈஸியாக சினிமா உட்காந்துருவ.
ம் ம்
தினம் எனக்கு காதில் ஓதிக்கிட்டே இருந்தார். கடைசியாக அவர் ஜெயிச்சார். டி கே சண்முகத்துக்கு அப்புறம் கதாநாயகன் நடித்த ஒரே நாடு நான் தான்.
ம் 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 யாரை நீங்கள் சந்திக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க?
பெரியாரை பார்த்தாச்சு, நேரு பார்த்து பார்த்தாச்சு, அவரோட பேசியாச்சு.
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனால் திராவிட இயக்கத்திலேயே இன்னைக்குள்ளவர்களை விட மூத்தவன் நான் தான்.
ம்
வேற அண்ணா சொல்லுவார் சில மேடைகள் என்னை பற்றி, தம்பி ராஜேந்திரன் அரைக்கால் சட்டை போட்ட பருவத்து பருவத்திலிருந்து என்னுடைய சுட்டுவரலை பிடித்து கொண்டு அரசியலுக்கு வந்தான் அப்படின்னு என்னத்தான் நான் அண்ணா சொல்லுவார்.
ம்
இன்னும் சொல்ல போனால் நடிகர்களே வந்து MLA ஆனவன் நான் தான் முதல்ல உலகத்திலேயே.
உங்களுக்கு ம்
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு வரைக்கும் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நான் தான் தமிழ்நாட்டிலே அதிக ஓட்டு வாங்கினேன். எனக்கு அப்புறம் MGR இருந்தார் அமெரிக்காவுக்கு போயிருக்கும் போது. MGR ஓட ஏன் ஓட்டு வாங்கலை, அதிக ஓட்டுக்கு நான் வாங்கணும்னா கோட்டையிலிருந்து அழைப்பு வந்தது.
ம் ம்
அண்ணன் MGR பேசினார், என்னை விட அதிகமாக ஓட்டு ஓட்டு வாங்கிறீங்க நீங்கள், அதை நீங்கள் ஒரு அமைச்சராக இருக்கணும்னு சொன்னார். நான் சொன்னேன் அமைச்சர் வேண்டாம்னு சொன்னேன். இல்லை இல்லை உங்களோட கம்மியாக ஓட்டு வாங்கணும் தான் எல்லாமே அமைச்சராக இருக்காங்க.
ம் ம்
இப்போ நான் வேடிக்கையாக சொன்னேன், நான் கேட்குற அமைச்சர் கொடுக்க கிடையாது, தாராளம் எந்த அமைச்சரும் நான் கேட்கலாம், நான் முதலமைச்சராக இருக்கேன்னு சொன்னேன்.
ம்
சிரிச்சாரு, நீங்கள் இருந்தாலும் ஒன்று தான், நான் இருந்தாலும் ஒன்று தான்.
<laughs>
இப்போ வேடிக்கையாக சொன்னேன் நான் அவர்கிட்ட. இப்போ என்ன சொல்கிறாங்க, லட்சிய நடிகர் ராஜேந்திரங்கிறாங்க, எனக்கு பெருமையாக இருக்குது. நான் மந்திரி பதவி ஏற்று அலுவலகமாக வந்து மந்திரி ஆகிறீங்கன்னா முன்னாள் அமைச்சர் SSR விட்டுருவாங்க. அதனால் அவர் என்னை ரொம்ப ரசிவார், சிரிச்சார்.
மற்றது கவிதைகள் கவிதைகள் எழுதுவீர்களா?
கவிதை நான் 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 எழுதுவேன்.
ம் ம் பட் ஆ
ரெட்டை மனிதன் ஒரு படம், கலை வசனம் பாடல் எழுதியிருக்கேன்.
திரைப்படங்களும் இயக்கியிருக்கிறீர்களா?
இரண்டு படங்களும் நான் தான் நான் தான் இயக்கிறேன். மணிமகுடம், இந்த தங்கரத்னம்,
அந்த அந்த இரண்டு படங்களும் தானா
இல்லை இன்னொரு படம் போலீஸ் கண்ணன், மூணு படம் இயக்கியிருக்கேன்.
இயக்கிறீர்கள்? எத்தனை படம் தயாரித்திருக்கிறீர்கள்?
அஞ்சு படம் தயாரிச்சிருக்கேன்.
உங்களுக்கு பிடித்த இயக்குனர்கள் யாருன்னு கூறுங்களேன். Hello sir.
Krishnan பஞ்சு, கோபாலகிருஷ்ணன், அநேகமாக எல்லா இயக்குநர்களையுமே எனக்கு பிடிக்கும். ஏன்னு கேட்டால் என்னுடைய அனுபவத்தையும் திறமையை மதித்து நான் சொல்கிற திருத்தங்களை ஏற்றுக்கொள்வாங்க. தவிரவும் நான் இதுவரை புராண படங்களும் நான் நடிச்சது இல்லை. அதனால தான் என்ன லட்சிய நடிகர் நான் அண்ணா சொன்னார். சோஷியல் படங்கள் கூட எனக்கு பிடிச்ச கதையை தான்.
ஆ ஆ
அதாவது படமாக்க வர்றாங்க, மக்கள் வர்றாங்க, படம் பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ ஆ
போகும்போது ஒரு நல்ல கருத்தை சுமந்துக்கிட்டு போகணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி படங்களை தேர்ந்தெடுத்து தான் நான் நடிப்பேன்.
நீங்கள் நடித்த திரைப்படங்களில் உங்களுக்கு பிடித்த பாடல், நீங்கள் இன்னும் கேட்க வேண்டும் என்று தோன்றும் ஒரு பாடல்
நானே படங்களில் பாடியிருக்கிறேன் சொல்லிக்கிறேன். ம்
என்ன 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 பாடல் பாடுகிறீர்கள்?
படம் பேர் மணிமகுடத்தில் பாடியிருக்கேன்.
ம் மணிமகுடத்தில் என்ன பாடல் சார்?
பாகவதில் பாட்டேன் பாடல, பாகவதமாகவே பாடுறேன். செந்தமிழ்நாட்டு கை பெருச்சேலைகள் வாங்குவேன், சிங்கார ஆடைகள் வாங்குவேன் பாட்டு பாடியிருக்கேன்.
பிடித்த பாடல்?
பிடித்த எனக்கு பாடல் இப்படி நான் பாடின போல எப்படி எல்லா பாடலும் எனக்கு பிடித்த பிடித்த பாடலாம்.
ம் ம்
ஞாயிறு என்பது பெண்ணாக, திங்கள் என்பது கண்ணாக.
ம் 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 பழைய நினைவுகளை நீங்கள் அசை போடும்போது எப்படி இருக்கிறது மனசுக்கு?
அந்த காலம் மீண்டும் வருமானு நான் தோணுது. ஒரு புத்தகமாகவே எழுதிட்டு இருக்கேன். சீக்கிரம் வெளிவர போகுது. என்னுடைய அனுபவங்கள், ஒரு படங்கள்ல கூட நடித்த நடிகர்கள் நடிகர்கள், அப்பொழுது நடந்த சம்பவங்கள், அப்போ ஜனாதிபதி பரிசு பெற்ற படங்கள், இந்த மாதிரி என்னுடைய முக்கியமான வரலாறு வந்து புத்தகமாக வெளிவரப்போகுது.
ம் ம் ம்
அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்னன்னு கேட்டால், நான் வந்த பாதை, நான் வந்த பாதை.
ம் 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 ம்.
இந்த கெடுபிடியான நேரத்தில் கூட என்னை நினைவில் வைத்து என்னை வேட்டிட்டு வைக்க என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மட்டும் அல்ல, இனி மேலும் சந்தர்ப்பங்கள் வரும்போதெல்லாம் உங்களோடு தொடர்பு கொண்டு பேச விரும்புகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.